சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக சுபி ட்ரிங்க்ஸ் 2025 சொல்லி நம்ம சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்று மாதிரி தேர்வு 11 அதற்கான தகவலை முழுமையாக காண இருக்கிறோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதிலிருந்து பக்கங்கள் வாரியாகவும் தலைப்புகள் வாரியாகவும் இந்த தேர்வானது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மாதிரி தேர்வு 11 சைக்காலஜி. இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளத்தில் கொஸ்டின் அப்லோட் பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால லேட்டாக நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த தேர்வு உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2-3 நாட்கள் கழித்து தான் அந்த இஷ்யூலாம் சரி பண்ணி உங்களுக்கு மாதிரி தேர்வு 11 வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் மாதிரி தேர்வு 11ல் முதல் மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா 150 வினாக்கள் நம்ம கேட்டிருந்தோம். 78 என்பது முதல் மதிப்பெண்ணாக இருக்கிறது. ஸோ ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா 50% வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் தங்களை தயார் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வில் உங்களுக்கு சைக்காலஜி டாபிக் வைஸாகவும் பேஜஸ் வைஸாக எஜுகேஷனும் உள்ளே வந்துடுது. ஸோ அப்படிங்கிற எஜுகேஷன் சைக்காலஜி ரெண்டுமே சேர்ந்த தேர்வு இது. ஸோ முதல் மதிப்பெண் 78, இரண்டாவது மதிப்பெண் 77, மூன்றாவது மதிப்பெண் 75, நான்காவது மதிப்பெண் 71, சாரி 74 சொல்லி கரெக்டாக அந்த போட்டிங்கிறதுல ஒரு மதிப்பெண்ணில் முன்ன பின்ன ரேங்க் போகக்கூடிய அளவுக்கு ஆசிரியர்கள் கொஞ்சம் தயாராகிருக்கீங்க. இன்னியும் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக கொண்டு போகிற பட்சத்தில் மதிப்பெண்ணை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். குறைந்தது 150 வினாக்களுக்கு 100 தாண்டிடணும். தாண்டிட்டோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸுக்கு நம்ம எளிமையாக, ஏன்னா இது டாபிக் வைஸாங்கும் பொழுது இன்னியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக கொஸ்டின் கேட்கும் பொழுது நம்ம மதிப்பெண் குறைய ஆரம்பிக்கும். அதனால் உங்களுடைய கவனத்தை இன்னியும் செலுத்துங்க. அதே மாதிரி தேர்வு எழுதும் பொழுது அந்த டைமை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. டைமை ஃபுல்லாக எடுத்து நீங்கள் ஒவ்வொன்றையுமே அந்த டிஆர்பி பேட்டர்னில் நம்ம தேர்வு எழுதுறோங்கிற மென்டாலிட்டியில் எழுதும் பொழுது இன்னியும் மதிப்பெண்ணை நாம் நினைச்சலாம், அதிகப்படுத்தலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கான நிலவரமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிகேயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடல் டெஸ்ட்டு 7 ஜிகேயில் எழுதியிருக்கோம். ஸோ இந்த 7ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 150 வினாக்களானது உங்களுக்கு நம்ம கேட்டிருந்தோம். ஐரோப்பியர்களின் வருகைங்கிறது டாப்பிக்காக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் 150 வினாக்களை 125 வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் மதிப்பெண், இரண்டாவது மதிப்பெண் 105, மூன்றாவது மதிப்பெண் 104 என்று நல்லதொரு மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா ஜிகேல எடுத்திருக்கீங்க. ஸோ இதை அப்படியே தொடர்ச்சியாக இன்னியும் நீங்கள் கண்டினியூ பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய மதிப்பெண் அதிகரிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கான ஆன்சர் கீ நம்ம எப்போவுமே உங்களுக்கு டிஸ்கஷன் வீடியோவாக நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த தேர்வு உங்களுக்கு அப்லோட் பண்ணதே 3 நாட்கள் கழித்து. அப்போ நிறைய ஆசிரியர்கள் சண்டேலேயே ட்ரை பண்ணிவிட்டு சண்டே மண்டே பார்த்துட்டு டெஸ்ட்டு வரலையேங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எழுதின ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையும் குறைவு, நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கிற முடியலைங்கிறதுனால இந்த தேர்வினுடைய கொஸ்டின்ஸ் ப்ளஸ் ஆன்சர் ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன். கொஷினோட லிங்க் இருக்கும், அதே மாதிரி ஆன்சரோட லிங்க் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேர்வை எழுதி பாருங்கள். தேர்வை எழுதிட்டு உங்களுடைய ஆன்சர் கீயை வச்சு அந்த தேர்வை செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த வார தேர்வுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று அல்லது நாளை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா அதில் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணும் பொழுது கொஞ்சம் நம்ம பெய்டு வெர்ஷன், ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான தேர்வுகள் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இந்த வார தேர்வு உங்களுக்கு ஓரிரு நாட்களில் நம்ம கொடுத்துட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். ஸோ அடுத்து வருகின்ற வாரங்கள்லேருந்து உங்களுக்கு அதை சரி பண்ணி கொண்டு வருவதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆகவே இந்த ஒரு தேர்வு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் அண்ட் ஆன்சர், ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள முடியாது என்பதற்காக அந்த கொஷின் ஆன்சர் பிடிஎஃப் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மற்றபடி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்லேயும் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் நம்ம அப்லோட் பண்ணிடுறோம், முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், நீங்கள் டெஸ்ட் எழுதையில் சந்தேகம் இருக்குது, ஆன்சரில் சந்தேகம் இருக்குன்னா சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களும் தவறாமல் உங்களுடைய தேர்வை எழுதுங்க. எழுதுகிற பட்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பெண் என்ன, உங்களுடைய ஸ்டாண்டர்ட் எந்த லெவலில் இருக்குன்னு செக் பண்ண முடியும். அதனால தான் கொஷினோட பிடிஎஃப்பும் ஆன்சரோட பிடிஎஃப்பும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ரெண்டையுமே பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். மாதிரி தேர்வு 12 இன்று அல்லது நாளை உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் எழுத ஆரம்பிச்சிடலாம். முழுமையாக சுபிக்குழுவை பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.